வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதாவது பணத்தை நம்ம சேமிக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் டைட்டில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்தோன்னே நிறைய கொஷின் வந்திருக்கும். என்னது இது, வரிசையாக வீடியோஸ்ல எல்லாம் பணத்தை சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்துட்டு இப்போ பணத்தை சேமிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேனே அப்படின்னு கண்டிப்பாக யோசிப்பீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்னா என்ன நினைக்கிறோம்? நம்ம கஷ்டப்பட்டு வந்து நம்ம அதை சம்பாதிச்சு அந்த பணத்தை வந்து எடுத்து வச்சு அதை பேங்க்கில் போட்டு சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ஒரு வகை. ஆனால் அந்த மாதிரி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு காசு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை வந்து நம்ம பண்ணாலே வந்து நிறைய ஆயிரங்கள் வந்து நமக்கே தெரியாமல் பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகும். நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது எந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, அப்புறமா money saving challenges, gold saving tips, இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நம்ம பணத்தை வந்து நம்ம மெனக்கெட்டு சேமிக்க வேண்டாம், ஆனால் இந்த விஷயங்களை பண்ணாலே வந்து நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லார் வீடுகள்லையுமே வந்து செலிப்ரேஷன் வரும், பண்டிகைகள் வரும், அதுக்கப்புறம் வந்து பர்த்டேஸ் வரும், வெட்டிங் அனிவர்சரி வரும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து நம்ம பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணணும், இல்லை கேக் கட் பண்ணி கொண்டாடணும், எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்கணும், அந்த மாதிரி நம்ம மைண்டில் இருக்கும். ஆனால் நம்ம அதையே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்ம ஒரு வீட்டுக்குள்ளேயே செலிப்ரேட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு சின்ன லெவலில் வந்து கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணலாம். இப்போது நம்ம கரண்ட்டாக நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை விட ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி அந்த செலவுகளை குறைச்சி பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம வந்து எல்லாருக்கும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அதை விட்டுட்டு ரொம்ப க்ளோஸான 1-2 பேருக்கு பார்ட்டி கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது பெரிய லெவலில் ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னா அதை குறைச்சிக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு பக்கத்து ஊருக்கு அந்த மாதிரி ட்ரிப் போகலாம். இந்த மாதிரி நம்ம கரண்ட்டாக என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதில் ஒரு லெவல் குறைச்சி நம்ம பண்ணோன்னா அதில் நிறைய ஆயிரங்கள் சேமிக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பண்டிகைகளுக்கும் சரி, எல்லா பண்டிகைக்கும் நான் புது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்காம 1-2 பண்டிகைகளுக்கு மட்டும் வாங்கிட்டு மித்ததுக்கெலாம் நான் வந்து இருக்கிறதை யூஸ் பண்ணிக்கிறேன். அது மாதிரி மற்ற ஃபங்க்ஷன்ஸ்க்கும் சரி, நான் வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது ட்ரெஸ்ஸை அப்படின்னு நினைக்காம நம்ம ரிப்பீட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம பண்ணோம் அப்படின்னா நிறைய ஆயிரங்கள் சேமிக்கிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேர் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதாவது நமக்கே தெரியாமல் வந்து ஒரு டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அமேசான் ப்ரைமில் இருக்கும், நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கும், ஹாட்ஸ்டார் இருக்கும். நம்மளுக்கு 3 இது தேவையில்லை. நம்ம வந்து எப்போவாதான் படம் பார்ப்போம், அதுக்கு இத்தனை சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக தேவையில்லை. அதனால அதை பார்த்துட்டு அதை நம்ம வந்து எது தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி வந்து மியூசிக் கேட்குறதுக்கு ஸ்பாட்டிஃபை இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக தனியாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி நமக்கே தெரியாமல் நிறைய இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்போம். அது என்னெல்லாம் அப்படின்னு ரிவ்யூ பண்ணி பார்த்து தேவையில்லாதது வந்து ரிமூவ் பண்ணாலே வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் அந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக சேவிங்ஸ்க்கு போயிடும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சொசைட்டியில் உள்ள ஒரு ஸ்டேட்டஸ்க்காண்டி வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதாவது இப்போ பக்கத்து வீட்டில் ஒரு பெரிய டிவி வாங்குறாங்கன்னா நம்மளும் பெரிய டிவி வாங்கணும். பக்கத்து வீட்டில் கார் வாங்கினா நம்மளும் கார் வாங்கணும். நம்ம ஆஃபீஸில் வந்து புது பைக் வச்சுருக்காங்கன்னா நம்மளும் அதே மாதிரி புது பைக் வைக்கணும் அப்படின்னு மற்றவங்கள பார்த்து நம்மளோட ஸ்டேட்டஸை காட்டிக்கிறதுக்காக நம்ம இப்போ வந்து சோஷியல் மீடியா எல்லாருக்கும் இருக்குது. அப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போடணும், யூடியூப்பில் ஒரு போஸ்ட் போடணும், அதுக்காண்டி நான் இதை வந்து இஎம்ஐ கொடுத்து வாங்குறேன் அப்படிங்கிறது நினைக்கவே கூடாது. நம்ம நமக்காக தான் வாழணும். ஓரளவுக்கு நம்மளோட ஸ்டேட்டஸை வந்து கீப் அப் பண்ணிக்கணும். ஆனால் மற்றவங்கள பார்த்து காப்பி அடித்து அதே மாதிரி என்னோடய லைஃப்பையும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் நம்ம அந்த ட்ராப்பில் போய் மாட்டிக்கக்கூடாது. அதனால அந்த ஸ்டேட்டஸ்க்காக நம்ம செலவழிக்கிற தொகையை வந்து நம்ம நிறுத்தினாலே வந்து பல ஆயிரங்கள் வந்து நம்மளால் ஈஸியாக சேமிக்க முடியும். அடுத்தது நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருமே பண்ணுற தப்பு தான். அதாவது அப்பப்போ வந்து நம்ம வெளியில் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருப்போம். நம்ம மெயினாக இதுக்கான ரீசன்ஸ் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனில் வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த ஆப்லாம் வச்சுட்டே இருக்கிறதுனால நமக்கு டெம்ட் ஆகிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த வாரத்துக்கான மீல் பிளானிங் பண்ணலை அப்படின்னா நமக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியாது, அதுக்கான பொருட்களும் வீட்டில் இருக்காது. அப்போ இமீடியட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், சரி வெளியில் ஃபுட் வாங்கிக்குவோம் அந்த மாதிரி நினைப்போம். நம்ம எந்த மாதிரி கேஸில் ஃபுட் வாங்கலாம் அப்படின்னா, நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ஒரு ஆசைக்காண்டி வெளில போய் சாப்பிட்லாம். இல்லைன்னா நமக்கு உடம்பு சரியில்லை, கண்டிப்பாக நம்மளால் சமைக்க முடியாது, அந்த மாதிரி ரீசனில் வந்து நம்மளால் வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் ரீசனுக்கு மட்டும்தான் நம்ம வெளியில் வாங்கணும். அதை விட்டுட்டு அப்பப்போ நம்ம வந்து ஆசைக்கு வந்து வாங்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய காசு வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால இதை வந்து நம்ம நிறுத்தி பார்த்தாலே வந்து நமக்கு நிறைய ஆயிரங்கள் நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து ஃபோனில் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைக்கா, மிந்த்ரா, மீஷோ இந்த மாதிரி நிறையா ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸ் வச்சுருக்கோம். அப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு ஆப்பும் ஒவ்வொரு டைமில் சேல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே ஒரு ஒரு சேல்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நமக்கு என்ன ஆகுது, அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வர வர நம்ம உள்ளே போய் நம்ம டைம் பாஸ்க்கு பார்க்க பார்க்க அதெல்லாம் பார்த்துட்டு இது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நம்ம ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ட்ராப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாஷ் சேல்ஸ் அப்படின்னு போடுவாங்க. அதாவது இன்னும் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நீங்கள் இதை வாங்கணும், இல்லைன்னா இந்த ஆஃபர் போயிடும். இன்னும் ஒரு 1 டேக்குள்ளே நீங்கள் வாங்கணும், இல்லைன்னா ஆஃபர் போயிடும். இந்த மாதிரி நம்மளை ரொம்பவே டெம்ப் பண்ணி இம்மீடியட்டாக பே பண்ண வைப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய ட்ராப்பை. இதில் கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கக்கூடாது. அப்போது நம்ம இதுலேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பேசாமல் அந்த ஆப்பையே நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுடலாம். அப்படியே நமக்கு தேவைன்னா தேவைப்படுற நேரத்தில் மட்டும் இன்ஸ்டால் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம டெம்ப் பண்ணிகிட்டே இருக்கோம், இதில் நிறைய ஆயிரங்களை நம்ம இழந்துக்கிட்டே இருப்போம். ஸோ இதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டாலே வந்து நமக்கே தெரியாமல் நம்மளோட காசு வந்து நிறையா சேமிக்க முடியும். அடுத்தது லாஸ்ட்டாக நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். அதாவது இப்போ நம்ம வந்து ஒரு வகையில் வந்து வருமானத்துலேருந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைப்போம். இன்னொரு வகையாக என்ன பண்ணலாம்னா, நம்மளோட வருமானத்தை பெருக்கிறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட டெக்னாலஜி, நம்மளோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்போவுமே வந்து இன்ஸ்டாலேயோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சும்மா ஸ்க்ரோல் பண்ணி ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கே ஒரு கண்ட்ரோல் இருக்காது. நம்ம போய்க்கிட்டே தான் இருப்போம், டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போது அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இன்ஃபர்மேட்டிவ் நாலேஜ் தர்ற சேனல்ஸை வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம வந்து கேட்கலாம். ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது அல்லது நம்ம ஒர்க் பண்ணுற அந்த கரியர் சைடில் உள்ளது, இல்லைன்னா ஜென்ரல் நாலேஜ், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அந்த வீடியோஸாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் பர்சனல் ஃபைனான்ஸ்லேயும் நம்மளால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நம்ம கரியர்லேயும் நம்ம ஏதாவது நிறைய புதுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணி அப்போது நமக்கு பெட்டரான ஒரு ஜாப் கிடைக்கும், பெட்டரான சம்பளம் கிடைக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேவிங்ஸும் நம்ம கஷ்டப்பட்டு சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி நம்மளோட செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்லேயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்படாமலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேவிங்ஸும் நம்மளோட ஸ்டேட்டஸும் உயரும். சரி, இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா டைரெக்டாக பணத்தை கொண்டு போய் சேவ் பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் அந்தந்த விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து நமக்கே தெரியாமல் நிறைய காசு நம்மளால் சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.